திருக்குறள் கதைகள். குறள் முன்னூற்று பதினான்கு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். ஒரு பெரிய காட்டில் அன்பான அப்பு என்ற யானையும் குறும்புக்கார கிரி என்ற குரங்கும் இருந்தன. ஒரு நாள் அப்பு யானை மரத்தடியில் தூங்குவதை கிரி பார்த்தது. விளையாட்டாக ஒரு முள் பழத்தை அப்புவின் தலையில் போட்டது. அம்மா என்று வலியால் கத்தியது. அப்பு கிரி தன்னை காயப்படுத்தியதால் அது மிகவும் வருத்தப்பட்டது. சில நாட்கள் கழித்து கிரி ஆற்றங்கரையில் விளையாடும்போது ஆற்றில் தவறி விழுந்தது. காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று கத்தியது. அதைக் கேட்ட அப்பு யானைக்கு கிரி செய்த குறும்பு நினைவுக்கு வந்தது. ஆனாலும் அது உதவி செய்ய ஓடியது. தனது நீண்ட தும்பிக்கையை நீட்டி கிரியை பத்திரமாக வெளியே இழுத்தது. கிரிக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. நான் உனக்கு தீங்கு செய்தேன். ஆனால் நீ என் உயிரை காப்பாற்றினாய், ஏன் என்று கேட்டது. அப்பு மெதுவாகச் சிரித்தது. ஒருவர் செய்த தவறை அவருக்கு உணர்த்த நாம் அன்பு காட்டுவதுதான் சிறந்த வழி என்றது. அதைக் கேட்ட கிரி தன் தவறை உணர்ந்து இனிமேல் அன்பாக இருப்பதாக வாக்குறுதி அளித்தது. திருக்குறள் நீதி: நமக்குத் தீங்கு செய்தவருக்கு நாம் தண்டனை கொடுக்க சிறந்த வழி அவருக்கு ஒரு பெரிய நன்மையைச் செய்வதே. அதுவே அவர்களைத் திருத்தி தவறை உணர வைக்கும்.